இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து Lemon Rice எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் எடுத்துப்போம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 4 முந்திரி பருப்பை உடச்சி போட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துப்போம். இதோட ஒரு 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம குக் பண்ணி வச்சுருக்க ரைஸை வந்து இதில் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் வந்து 3 எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதோட சாறை பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பையும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இது போல் நல்லா கலந்து வச்சிடலாம். சூப்பரான டேஸ்டியான எலுமிச்சம்பழ சாதம் ரெடி ஆயிடுச்சு.